வளர்த்தெடுத்தார்கள் என்று வரலாறு நமக்கு சொல்கிறது. தான் விரும்புகிற ஒரு காரியத்தை, தன்னுடைய நன்மை, தான் எப்படி மறுமைக்கான அந்தஸ்தை, அல்லாஹினுடைய திரு பொருத்தத்தை பெற வேண்டும் என்கிற நல்ல நோக்கத்தோடு இருக்கிறார்களோ அதே போன்று பிறருக்கும் அந்த சூழலை உருவாக்க வேண்டும், பிறருக்கும் நாம் விட்டு கொடுத்து அவருடைய கண்ணியத்தையும் அவருடைய மறுமையினுடைய நலவுகளையும் நாம் உயர்த்த வேண்டும் என்று நினைத்தவர்கள் தான் சஹாபாக்கள். அதனால் தான் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அப்படிப்பட்டவர்களை நாம் பொருந்தி கொண்டோம். அந்த பொருத்தம்ங்கிறது உலகத்தில் யார் இன்றைய காலகட்டத்தில் எப்ப எப்படிப்பட்ட தக்வாவுடைய அல்லாஹுவை அஞ்சி வாழுகிற வாழ்க்கை வாழ்ந்தாலும் அந்த சஹாபாக்களுடைய இடத்தை நம்மால் எவ்வளவு தூரத்திற்கு அமல் செய்தாலும் பிடிக்க முடியாது. ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வளர்த்தெடுத்து வார்ப்பெடுத்து அப்படிப்பட்ட ஒரு புனித மிகுந்த வாழ்க்கைக்கு சொந்தக்காரர்களாக அவர்களை மாற்றியது. ஹதரத் அலி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் எப்பொழுது பள்ளிக்காக தன்னுடைய இல்லத்திலிருந்து வெளிப்பட்டு வந்தாலும் வெளியே வந்தாலும் ஹதரத் உமர் இப்னு கத்தாப் ரதியல்லாஹு அன்ஹு அவங்களை சந்திக்கிற பொழுது முதல் சலாம் யார்